ஆஃபீஸ் லீவ் போட சொன்னேன் பாரு, எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வராமல் இருக்குது பாப்பா. அவர்கள் வந்து விடுவார்கள், இம்முறையாவது நடக்குமா என்று விழிகளில் கண்ணீர் பொங்க நிற்கிறார் சேதுராமையா. வாசலை எட்டி எட்டி பார்த்து கொண்டு பதட்டமாயிருந்த பார்வதி அம்மாள் இதோ வந்துடுவாள் என ஆசுவாசப்படுத்தி கொண்டிருந்தாள். 5.5 அடி உயரத்தில் கண்ணனை ஒத்த நிறத்தில் சிறிது சிவந்த நிற கண்களும் சற்று குண்டான தேகத்தில் வந்தாள் அமலா. எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? என்னை யாருக்கும் பிடிக்காது. என் நிறத்தை பார்த்து நக்கல் செய்கிறான் எனக்கு கீழே வேலை செய்கிறவன். நண்பிகள் கூட என்னோடு சிரித்து பேசினாலும் நான் இந்த பக்கம் வந்தோடா என் நிறத்தை பற்றி சிரித்து சந்தோஷப்படுகிறார்கள். கருவாச்சி எங்க, அந்த கறிக்கட்டை எங்கன்னு கேட்டு கேட்டு கரும்பாறையாக நிற்கிறேன். அம்மா, எல்லா பசங்களுக்கும் அவங்களுக்குன்னு ஒரு கனவு வச்சுருக்குறாங்க. தேவதை போல் பெண் தான் பிடிக்கும், மாடலாக இருக்கணும், நாசுக்காக பேசணும், எந்த ட்ரெஸ் போட்டாலும் கவர்ச்சியாக இருக்கணும் நினைக்கிறாங்க. இல்லைன்னா நிறைய பவுன் போட்டு பெட்டி நிறையா பணம் தரணும், அதுவும் நமக்கு முடியாது. ஏன் என்னை வேதனைப்படுத்துறீங்க? விழியின் வழியும் கண்ணீரோடு சொல்ல அவளை பார்க்க வரும் 15வது மாப்பிள்ளை இது. பச்சை கலர் சேலை ஒன்றை கட்டியிருந்தாள். அந்த கலர் அவளுக்கு பொருத்தமே இல்லை என்றாலும் எத்தனை முறை பார்ப்பது, ராசி பார்ப்பது? வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. இதோ மாப்பிள்ளை வந்துவிட்டார். நல்ல உயரம், சிவந்த மேனியில் ஜெயம் ரவியின் சாயலில் இருந்தான் கிரண். அவனை பார்த்த சேதுராம ஐயாவுக்கும் பார்வதி அம்மாளுக்கும் இருந்த ஒரு சின்ன நம்பிக்கையும் உடைந்து போனது. வாங்க வாங்க என்று சொன்னாலும் உள்மனம் எப்பொழுது கிளம்ப போறாங்களோ என தவித்தது. தயங்கி தயங்கி அமர சொன்னார்கள் இருவரும். காரம் இனிப்பு முதல்ல சாப்பிடுங்க என்றனர். ஸ்லேபி, மிச்சர், லட்டு என அனைத்தையும் சின்ன சின்ன தட்டுகளை வைத்துக்கொண்டு வந்து கொடுத்தாள். மாப்பிள்ளை பெரிய நிறுவனம் ஒன்றில் மேலாளராக இருப்பதாகவும் தங்கள் குடும்பத்தை பற்றி விசாரித்து கொள்ள அவர்களின் சொந்த ஒருவரின் பெயரை அறிமுகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அன்பான அவர்களின் பேச்சு பார்வதி சேதுராமன் இருவருக்கும் மிகவும் பிடித்துவிட்டது. கொடுப்பன வேண்டுமே இவர்களோடு சம்பந்தம் செய்து கொள்ள தவித்தது இருவர் மனம். சரி, பெண்ணை வர சொல்லுங்கள் என்றார்கள். பெண்ணை பெற்ற தாயுமானவனுக்கு இம்முறை எந்த சாமியிடம் நேர்த்திக்கடன் வைப்பதென புரியாமல் ஏதோ ஒரு சாமியிடம் புலம்பிக் கொண்டிருந்தது அவர் மனம். தயங்கிய நடையில் வந்து வணக்கம் சொன்னாள். மாப்பிள்ளையின் அப்பாவும் அம்மாவும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். என்னப்பா பாத்தியா? மகனின் முகத்தை ஒருவருக்கொருவர் நோக்கினர். கிரணின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது.
என்ன பதில் சொல் என்று புரியாமல் அமலாவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். என்னப்பா, பொண்ணை பிடித்திருக்கிறதா? அவன் தாயும் தந்தையும் கேட்க, ம் பிடித்திருக்கிறது என கிரண் சொல்ல, அமலா தன் காதுகளுக்கு தான் இந்த வார்த்தை விழுகிறதா என நம்பாமல் நின்றாள். ஒருவேளை மாயையின் குரலோ தன்னைத்தானே கிள்ளி பார்த்து கொண்டாள். ஏதோ ஒரு பயம் உள்ளுற உழுக்க, அம்மா நான் அவரோடு கொஞ்ச நேரம் பேச வேணும் என கேட்டாள். அவர்களுக்கோ இவள் பேசி ஏதாவது கெடுத்து விடுவாளோ என்ற பயம் வர, கிரணும் நானும் பேச வேணும் என்றான். இருவரும் மொட்டை மாடியை நோக்கி நடந்தனர். உண்மையாக என்னை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா கேட்டாள் அமலா. சிறு வயது முதலே கரிய வண்ணம் மிக மிக எனக்கு பிடிக்கும். அதிலும் அந்த இளம் சிவப்பு கண்கள் மிகவும் பிடிக்கும். இதுவரை நான் பார்த்த பெண்கள் யாரிடம் இல்லாத ஒரு பெரிய அதிசயம் உன்னிடம் உள்ளது. நீ எனக்காகவே வரையப்பட்ட ஒரு ஓவியம். எனக்கான சிற்பம் நீதான். உன்னை மிக மிக பிடித்துள்ளது. உன்னை போல் ஒரு ஓவியம் வரைந்து வந்து பார்த்துள்ளேன் பல காலமாய். அந்த ஓவியமே உயிர் ஓவியமாய் என் கண்முன்னை பார்ப்பது அதிசயம். உனக்கு என்னை பிடித்திருக்கிறதா? கிரண் வினவ, விழிகளில் முட்டி நின்ற கண்களில் பதில் சொல்ல முடியாமல் மெதுவாக தலையை ஆட்டினாள். உன்னை என்னிடம் வசியம் செய்தது உன் நிறமும் உன் கண்களும் உன் உயரம்தான். நல்ல உன் குணம். எனக்கு என் கனவு தேவதை கிடைத்துவிட்டாள். அவனின் சந்தோஷத்தில் உறைந்து போனாள் அமலா. வெள்ளித்திரையில் மின்னும் நட்சத்திரங்களை தான் ஆண்களுக்கு பிடிக்கும் என தன்னுடைய தப்பான கணிப்பை நினைத்து வெட்கி போனாள். பொழுதுபோக்கிற்கு ரசிக்க வெள்ளித்திரையில் அவர்கள் தங்கள் வாழ்க்கையோடு இணைத்து பார்ப்பதில்லை. வாழ்வோடு ஏந்து வாழும் கனவு தேவதைகள் சுமப்பர்கள் என பட்டாம்பூச்சியாய் மாடிப்படியை விட்டு இறங்க அவள் பாதங்கள் தரையை தொடவில்லை, மிதப்பது போல் உணர்ந்தாள். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.